வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சிறு பிள்ளைங்க குழந்தைங்க வச்சுருக்குறாங்க இல்லையா, ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு கார மருந்துன்னு ஒன்று வீட்டிலே பண்ணி நம்ம கொடுப்போம். அது வந்து அவ்வளோ ஹெல்த்தியான விஷயம். அது இப்போ நிறைய பேர் அதை மறந்துட்டாங்க. டானிக்கு அது இதுன்னு வாங்கி கொடுக்குறாங்க குழந்தைங்களுக்கு. அதுக்கு பதில் இந்த மாதிரி செரிமான கோளாறுகள்லாம் சரி பண்ணும். நிறைய குழந்தைங்க பசிக்கலை, சாப்பிட மாட்டாங்க. பால் அந்த இனிப்பான சாக்லேட்லாம் சாப்பிட்டுட்டு அவங்களால சாப்பாடு எடுத்துக்க முடியாது. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு நம்ம இன்றைக்கி என்ன மருந்து பண்ண போகிறோன்னா, கார மருந்து எனப்படும் இந்த கார மருந்து எப்படி பண்ண போகிறோன்னு, செலவு மருந்து எப்படி பண்ண போகிறோன்னு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். கார மருந்துக்கு என்னென்ன இலைகள் போடுறோன்னு ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். நம்ம இலைகள் வந்து நான் வெளியேருந்து கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். இது வந்து நொச்சி இலைன்னு சொல்லுவாங்க. இந்த இலைகளில் இருந்து நம்ம எப்படி சொல்கிறது, துளிர் மட்டும்தான் எடுத்துப்போம். அதான் தளிர்னு சொல்லுவாங்களே, இளந்தளிர்னு. அந்த மாதிரி இந்த நொச்சி துளிர், இது வந்து நுணா இலைன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் கூட யோனின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நோனி. அந்த மாதிரி வந்து இது வந்து நொணா இலை, இது நுணா துளிர். இதுலேருந்து எல்லாத்துலேயுமே இந்த தளிர் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இது வந்து பாருங்கள், நுணா மருந்தில் வந்து நிறைய மருந்து டயபெட்டிஸுக்கெலாம் தயார் பண்ணுறாங்க. நுணா இலைன்ற இந்த மருந்துலேருந்து இந்த ஃப்ரூட்ஸ்லாம் வந்து காஸ்ட்லி. நுணா மருந்தோட ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்பவும் காஸ்ட்லி ஆயிடுச்சு. அதுலேருந்து ஒரு டானிக் வந்து ஆர்கானிக் முறையில் தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட மருந்துகளை தான் நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்திலே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தாங்க. இது வந்து நொணா துளிர், நொச்சி இலை துளிர், அப்புறம் வேப்பங்கொழுந்துன்னு சொல்லுவாங்க, வேப்பந்துளிர். இந்த பாருங்க, வேப்பிலை வந்து எப்படி வேப்பிலை தெரியும் இல்லையா உங்களுக்கு, அம்மனுக்கெல்லாம் கூழ் ஊற்ற பயன்படுத்துவோம். அது நுணா மரம் பாருங்கள். நுணா வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்காது நிறைய பேருக்கு. வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மோஸ்ட்லி சிட்டி ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதுன்றதுனால தான் இவ்வளோ தூரம் நான் இலைகள் கிளையோடு உடச்சிட்டு வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? இந்த இலைகளை நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. நொச்சி இலை, இது வந்து நுணா இலை, இது வந்து உங்களுக்கு நொச்சி இலை. நொச்சி இலை பாருங்கள், நல்லா பாருங்கள். நான் நொச்சி தலகாணி, மூலிகை தலகாணி ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த நொ இந்த நொச்சி இலைகளில் வந்து அவ்வளோ பவர் இதுக்கு. சளி எல்லாத்தையும் சரி பண்ணும். வேப்பங்கொழுந்துன்னு சொல்கிறோம் இந்த வேப்பிலை. இந்த மூணு இலைகள் வந்து மெயினாக வேணும் நமக்கு. இந்த இலைகளை நம்ம வந்து இப்போது எடுத்துக்கலாம். துளிர் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது துளிர் எப்படி கட் பண்ணி எடுக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. எல்லா இலையிலுமே வந்து இந்த மாதிரி துளிர் மட்டும்தான் எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். ஏன்னா சிறு பிள்ளைங்களுக்கு ஊற்றும் பொழுது அந்த மருந்து ரொம்ப முத்தின இலையெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதுக்காக இந்த மாதிரி துளிர் மட்டும்தான் எடுத்துக்கணும்.
இந்த மருந்து வந்து இது கூட என்னென்ன சேர்க்கணுன்னா மிளகு, சீரகம், சுக்கு, பூண்டு, கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே, பெருங்காயம், அஞ்சு வகை அது கூட வந்து நம்ம இந்த இலைகளோட ஆட் பண்ணுறோம். துளிர் எப்படி எடுத்துக்கிறோம் பாருங்கள், ரொம்ப சின்ன சின்னதாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். இது சின்ன குழந்தைங்களுக்கு தான் இல்லை, நம்ம கூட ஒரு ஒரு உருண்டை எடுத்து இதை சாப்பிடலாம். இது மோஸ்ட்லி வந்து இப்போ எங்கள் வீட்டில் எல்லாம் பெரிய பிள்ளைங்களாயிட்டாங்க, நானே இதை சாப்பிடுவேன் நான். ஏன்னா அவ்வளோ ஹெல்த்தியான விஷயம் இதில் இருக்குது. எல்லாருமே சாப்பிடலாம் இந்த மருந்தை. இப்போ பசி எடுக்கலை நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா, அவங்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு டைம் உடம்பு சூடாக இருக்கும்போது இதை சாப்பிடக்கூடாது. ஒரு சளி டைம் அந்த மாதிரி டைமில் இந்த மருந்தை நம்ம சாப்பிடலாம். அப்படி இல்லையா நமக்கு வந்து வாரத்தில் ரெண்டு நாள் ரெகுலராக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த கை கால் வலி இதெல்லாம் வரவே வராது. இது அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லான மருந்து இது. அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். நிறைய பேசுகிறேன்னு நினைப்பீங்க. நல்ல விஷயத்த நம்ம பத்து தடவை சொன்னாலும் அவ்வளோ நல்லது தான். நம்ம நம்ம நல்ல விஷயத்த தான் நம்ம சொல்கிறோம். அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு துளிரெல்லாம் கிள்ளி காமிக்கிறேன். நொச்சி துளிர், நொணா துளிர் எடுத்தாச்சு. அடுத்தது வந்து வேப்பந்துளிர். இப்போ சீசன் கம்மி, எல்லாம் இலை உதிர்ந்து மழை காலத்தில் இருக்கிறதுனால துளிர் வந்து கொஞ்சம் தான் கிடச்சிது எனக்கு. நானும் தேடி கண்டுபிடிச்சி தான் எடுத்துகிட்டு வந்தேன். வீட்டு பக்கத்துலேயே மரம் இருக்குது, எனக்கு சுலபமாக தான் கிடைக்கிது. இருந்தாலும் சொல்கிறேன், இப்போ வெளியே சென்னையிலலாம் இது ரொம்ப கஷ்டம். நீங்கள் யாருன்னா இந்த அந்த காலத்துலலாம் இந்த ஐயர் வீடுன்னு சொல்லுவாங்க, அவங்க அந்த மாமிங்கெல்லாம் இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க வீட்லேயே மருந்து. காசு கொடுத்து கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா இம்யூனிட்டி பவர் நல்லாயிருக்கும் அதுங்களுக்கு. எந்த ஒரு நோய் நொடி அண்டாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க வீட்டிலேயே. இப்போ துளிர் வந்து நான் எடுத்துட்டேன் எல்லா துளிருமே, வேப்பந்துளிர், நுணா துளிர், நொச்சி துளிர், இது மூணு துளிரும் நம்ம எடுத்துட்டோம். இவ்வளோ தான். இப்போ நம்ம இதை வந்து இந்த இலைகள் கூட என்னென்ன வைக்க போகிறோன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. துளிர் பாருங்கள், வேப்பந்துளிர், நுணா துளிர் எல்லாமே பாருங்கள். இதோட வந்து மிளகு, சீரகம், பூண்டு, இதை வைக்க இலைகள் தான் மெயின். நம்ம மிளகு சீரகம்லாம் கூட நம்ம ரசத்தோடு ஆட் பண்ணி சாப்பிட்றோம். இது வந்து இந்த மாதிரி மருந்து நிறைய பேருக்கு மோஸ்ட்லி பண்ண தெரியாதுன்றதுனால தான் இந்த வீடியோ பதிவு நான் உங்களுக்கு போடுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை எப்படி நம்ம மருந்தாக்க போகிறோன்றதை நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸ்டவ் பற்ற வச்சு இதை வதக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் காஞ்சிடுத்து. நல்லெண்ணெய் போடுறேன் நான் கொஞ்சமாக. ஏன்னா இந்த மருந்து வகைகளுக்கெலாம் நல்லெண்ணெய் தான் நம்ம போடணும். ஏன்னா கொஞ்சம் வதக்கிறதுக்கு போட்டால் போதும், அதனால நான் கொஞ்சமாக போடுறேன். சும்மா ஒரு ஸ்பூன் அளவு போட்டாலே போதும். நான் அதனால் கொஞ்சமாக தான் நல்லெண்ணெய் விடுறேன்.
இப்போது இதில் என்னென்ன சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லையா, பாருங்கள். பெருங்காயம், சுக்கு, இது பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் இலைகள்ன்றதுனால எல்லாமே மீடியமாக வச்சுருக்கிறேன் நான், கொஞ்சம் கொஞ்சமாக. மிளகு, சீரகம். நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் இலை எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து இந்த அளவுக்கு வச்சா போதும் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கையில் எடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் தான் இது. மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் அளவு தான் வச்சுருக்கிறேன். இந்த துளிர் வந்து ஒரு கைப்பிடி அளவு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த இலைகள் துளிர் சொன்னோம் இல்லையா, கிள்ளி எடுத்தோம் இல்லையா, அது. இதை வந்து இப்போ எண்ணெய் காஞ்சிடுது. ஃபஸ்ட்டு பெருங்காயமும் சுக்கும் போடுறேன். ஹெவியான பொருட்களை ஃபஸ்ட்டு போடுவோம். இது கூடமே எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வதக்கிக்கிறோம். சுக்கு வந்து கொஞ்சமாக தான் வைக்கணும். ஏன்னா மிளகு சுக்கு எல்லாமே காரம். இந்த மருந்து பேரே என்னென்னா கார மருந்துன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து இதில் குழந்தைங்களுக்கு, சிறு பிள்ளைங்க ஆறு மாதத்துலேருந்து ஒரு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த இலைய மருந்தை வந்து நம்ம வடிகட்டி தான் கொடுக்கணும். சுடு தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி தான் கொடுக்கணும். இப்போ இந்த இலையெல்லாம் நான் போடுறேன். இது வந்து சுத்தம் பண்ணி தான் நான் அலசி தான் உங்களுக்கு வீடியோவிலேயே காமிச்சேன். அதனால் நான் போடுறேன். இந்த மாதிரி அலசி தண்ணியை ட்ரை பண்ணிவிட்டு நம்ம போடணும். வேப்பந்துளிர், நொணா துளிர், நொச்சி துளிர், இந்த மூணு இலைகள் தான் மெயின். எப்பேற்பட்ட குழந்தைங்களும் இந்த மருந்து நீங்கள் ஊற்றுனீங்கன்னா மறுநாளைக்கே பசிக்குதுன்னு நல்லா சாப்பிடுவாங்க. ஜீரண சக்தியும் அலாதியாக ஆகும் இந்த மருந்து. நாமளுமே ஒரு வயிறு வலி, இந்த இது சரியாக பசிக்கலை, மந்தமாக இருக்குது அப்படின்னா இந்த மருந்தை நம்ம சாப்பிட்டோம்னா நல்லா நம்மளுக்கு பசியெலாம் எடுக்கும். அவ்வளோ ஹெல்த்தியான விஷயம் இந்த மருந்து. இப்போது இதை வந்து வதக்கிட்டேன் நான். இதை ஆற வச்சு நம்ம அரைக்க வேண்டியது தான். ஒரு ஃபைவ் மினிட் ஆறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்டுட்டேன். விட்டுட்டு ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். ஏன்னா அம்மி இருந்தால் அம்மியில் அரைச்சிங்கன்னா இன்னமும் பெஸ்ட்டு அது. நான் வந்து உங்களுக்கு மிக்சிலேயே அரைக்கிறேன். மிக்சியில் அரைக்கும் பொழுது கொஞ்சம் தண்ணியாக தான் நம்ம அரைக்க முடியும். அந்த தண்ணியை ட்ரை பண்ணுறதுக்கு உங்களுக்கு நான் ஐடியா சொல்கிறேன். இப்போ இதை மிக்சியில் நல்லா ம நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், நான் அரைச்சிருக்கேன். அம்மினா நல்லா நைஸாக நம்ம அரைக்கலாம் கை பக்குவத்தில். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் நான் அரைக்க போகிறேன். ஏன்னா ரொம்பவே நைஸாக அரைக்கணும் நம்ம இதை. அப்போ தான் வந்து இதை குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்க முடியும்.
இப்போ இது வந்து நல்லா அரைச்சிட்டேன் நான். தட்டில் வந்து நம்ம வந்து இதை வந்து காய வைக்கணும். உருண்டை பிடிச்சி காய வைக்கணும்னா கொஞ்சம் கட்டி ஆகணும்னா நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேன்லேயே போட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணோம்னா இந்த தண்ணிலாம் ட்ரை ஆகிடும். இல்லை அப்படியே அடை மாதிரி தட்டியும் நம்ம காய வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு லிமிட்டாக எடுத்துக்கலாம், அந்த மாதிரியும் பண்ணலாம். ஆனால் உருண்டை பிடிச்சி வச்சிங்கன்னா ஒரு அளவு நம்மளுக்கு தெரியும். அந்த அளவுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு கொடுத்தா போதும். ஏன்னா வந்து அவ்வளோ சு குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவும் நம்ம இதை அதிகமாக கொடுக்கக்கூடாது. எல்லாமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதுக்காக நம்ம மீடியமாக தான் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு, என்றைக்கு நீங்கள் செவ்வாய் ஞாயிறு கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் மருந்து கொடுக்கறதுனா குழந்தைங்களுக்கு குளிப்பாட்டிட்டு தலைக்கு குளிப்பாட்டிட்டு தான் இதை கொடுக்கணும். நம்ம எண்ணெய் வச்சு தலைக்கு குளிப்பாட்டுறோம் இல்லையா, அந்த டைமில் தான் இந்த மருந்தை வந்து நம்ம கொடுக்கணும். இப்போது இதை வந்து நீங்கள் இது பாத்திரத்தை இது பண்ணி கூட கொஞ்சம் தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி கூட கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஆனால் இதை வந்து நம்ம அடை மாதிரி இப்படி தட்டி ரவுண்டாக நம்ம வெயிலில் காய வச்சிட்டோம்னா, இல்லை உருண்டை பிடிச்சி காய வைக்கணும்னா இதை கொஞ்சம் ஃபேனில் போட்டு ட்ரை பண்ணிங்கன்னா உருண்டை பிடிக்க தயாராக ஆகிடும். ஆனால் நம்ம இப்படியே காய வச்சுக்கிறது தான் நல்லது. இப்படி அடை மாதிரினா கொஞ்சம் எடுத்து கிள்ளி போட்டுக்கலாம். இவ்வளோ இவ்வளோ கட் பண்ணி இப்படி அடை தட்டிட்டு நீங்கள் நைஃப்பில் வந்து கோடு போட்டு வச்சுக்கோங்க. இப்படி இப்படி கோடு போட்டு வச்சுட்டிங்கன்னா நம்ம எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்க வசதியாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம வெயிலில் ஒரு மேலே ஒரு காட்டன் துணி போட்டு மாடியிலையோ இல்லை வெளியவோ வச்சு காய வச்சுக்கலாம். இப்படி நல்லா தட்டி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டு காய வச்சுக்கணும். காய வச்சுட்டு நம்ம ஒரு இதை ட்ரை பண்ணிட்டோம்னாவே சேஃப்டி பண்ணிடணும். கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம அதை வச்சிடணும். அப்போ குழந்தைங்களுக்கு தலைக்கு என்றைக்கு ஊற்றுறோமோ அன்னைக்கு இந்த மருந்தை வெந்நீரில் போட்டு ஊற வச்சுட்டு கரைச்சி வடிகட்டி பாலாடையில் ஊற்றணும். ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஆறு மாதத்துலேருந்து இதை கொடுக்கலாம். ஏன்னா ஆறு மாதத்துலேருந்தே நம்ம வந்து தாய்ப்பாலோட குழந்தைங்களுக்கு வெளி ஆகாரம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ ஜீரண சக்தி ஆகாது இல்லையா, அதுக்காக தான் இந்த மருந்து நம்ம கொடுக்குறோம். இல்லை பெரிய பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், இல்லை நம்மளும் கூட சாப்பிட்லாம். ஜீரண சக்தி ஆகலை பசிக்கலை அப்படின்றவங்க அவங்களுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் கொடுக்குறோம்னா பெரியவங்களுக்கு வந்து நல்லா ஒரு முழு நெல்லிக்காய் அளவு கூட இதை எடுத்துக்கலாம். நம்ம வாரத்தில் ஒரு தடவை அப்படின்ற மாதிரி இந்த மருந்தை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மருந்து தயாராகிடுது. இதை மொட்டை மாடியில் வச்சு நான் காய வைக்க போகிறேன். இவ்வளோ தான். இந்த மருந்தோட அருமை தெரிஞ்சவங்க என் வீடியோவை பார்த்து இதே மாதிரி நீங்களும் பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்கன்னு நம்பி தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். என்னோடய சேனலில் அப்டேட் பண்ணுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் மெனுவாக நான் எழுதி வச்சுருக்கிறேன். என்னோடய பேப்பரையும் நான் இதில் வீடியோவில் காமிக்கிறேன். பாருங்கள், தேவையான பொருட்கள் என்னென்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் இந்த பேப்பரை பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you for வாட்சிங் my video. எல்லாருக்கும் நான் சொல்கிற வீடியோ இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. Bye bye.